சார், உங்க பல்லவன் போக்குவரத்து கழக பஸ் பண்ண வேலையை பாத்தீங்களா? இப்படி செஞ்சா நாங்க எப்படி சார் ஆபீஸ் போறது? உங்க பஸ் டிரைவர்ல கொஞ்சம் மெதுவா ஓட்ட சொல்ல மாட்டீங்களா?
சார், மெதுவா போனாலும் திட்டுறீங்க, ஃபாஸ்டா போனாலும் திட்டுறீங்க. உங்க மேல சேத்த வாரி இறைச்சதுக்கு பல்லவன் மட்டுமா பொறுப்பு? ரோட்ல பள்ளத்தை நோண்டிட்டு அத சரியா மூடாம போனா தண்ணி தேங்கித்தானே சார் நிக்கும். நீங்க பள்ளம் நோண்ட டிபார்ட்மெண்ட் போய் கேட்டு பாருங்க.
பள்ள நோண்டது யாரு? எந்த டிபார்ட்மெண்ட்?
நாலஞ்சு டிபார்ட்மெண்ட் நோண்டறதுக்கு சான்ஸ் இருக்கு. நீங்க எதுக்கும் மின்சார வாரியத்தில இருந்து ஆரம்பிங்க.
மன்னிக்கணும் சார், நீங்க குறிப்பிட்ட அந்த இடத்துல பிரேக் டவுனே இல்ல. மின்சார வாரியம் பல்ல நோண்டவே இல்ல. நீங்க எதுக்கும் குடிநீர் வடிகால் வாரியத்தை கேட்டு பாருங்களேன்.
தம்பி, ஏற்கனவே புழலேரியில தண்ணியே இல்ல. நாங்களே திருவான்மியூர்ல இருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லாரியில அங்கங்க தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அண்டர் கிரவுண்ட்ல.